இஸ்ரேலின் பெரிய பலம் – சூப்பர் Dogs இப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதா? ஒரு முறை மோப்ப நாயின் உடலில் டைம் பாம் செட் செய்து அதனை எதிரிகளை நோக்கி முடுக்கிவிட்டது இஸ்ரேல் படை. ஆனால் இலக்கை அடைந்து திட்டத்தை நிறைவேற்றாமல் அந்த நாய் திடீரென்று இஸ்ரேல் படையை நோக்கி திரும்பி ஓடி வந்தது. அப்படி அதன் உடலில் கட்டப்பட்டிருந்த பாம் வெடித்து இஸ்ரேல் படை வீரர் ஒருவர் பலியானார். இது போன்ற பல சம்பவங்கள் ஓகெட்ஸ் எனப்படும் இஸ்ரேல் நாய்ப்படை வரலாற்றில் நிகழ்ந்துள்ளன. அவற்றை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். மக்களுக்கு நன்மை செய்வதற்காக மோப்ப நாய்களை பயன்படுத்துவதுதான் உலக வழக்கம். குறிப்பாக வெடிமருந்துகளை கண்டுபிடித்தல், குற்றவாளிகளை அடையாளம் காணுதல், இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்பது போன்ற பல்வேறு நலப்பணிகளுக்கு காவல்துறை மற்றும் இராணுவம் சார்பாக மோப்ப நாய்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் அதனையும் தாண்டி எதிரிகளை கொல்வதற்கும் பொதுமக்களை தாக்குவதற்கும் இந்த 5 அறிவு ஜீவன்களை பயன்படுத்துகிறது. சில நேரங்களில் தற்கொலைப்படை வீரர்களைப் போல நாய்களின் மடியில் குண்டுகளை கட்டிவிட்டும் படுபாதக செயலையும் இஸ்ரேல் படையினர் செய்துள்ளனர். தற்போது காசா போரில் 4 மோப்ப நாய்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. மோப்ப நாய்களை கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேல் தனது இராணுவத்தில் பயன்படுத்தி வருகிறது. ஏன், அதற்கு முன்பாக ஹகன்னா என்ற யூத தீவிரவாத குழுவும் நாய்களை போர்க்களத்தில் பயன்படுத்தியுள்ளது. இந்த ஹகன்னா குழுதான் பிற்காலத்தில் இஸ்ரேல் இராணுவமாக மாறியது. 1939ஆம் ஆண்டு ஹகன்னா தீவிரவாத குழு நாய்களை கொண்டு தனி படையை அமைத்தது. இது கடுமையாக விமர்சிக்கப்பட்ட நிலையில் 1954ஆம் ஆண்டு நாய்ப்படை கலைக்கப்பட்டது. 1974ஆம் ஆண்டு இஸ்ரேல் இராணுவம் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு மீண்டும் ஓகெட்ஸ் படைப்பிரிவு என்ற பெயரில் நாய்ப்படை உருவாக்கப்பட்டது. பிற நாடுகளைப் போலல்லாமல் பாலஸ்தீனியர்களை அச்சுறுத்தும் மிக முக்கிய ஆயுதமாக இந்த நாய்ப்படை பயன்படுத்தப்படுகிறது. நிராயுத பாணிகள், சிறை கைதிகளை நாய்கள் மூலம் கடிக்க வைத்து சித்திரவதை செய்வதை இஸ்ரேல் வழக்கமாக வைத்துள்ளது. 1988ஆம் ஆண்டு லெபனானில் உள்ள பாலஸ்தீன் விடுதலை குழு அலுவலகத்தை இஸ்ரேல் படை திடீரென்று தாக்கியது. அப்போது ஏராளமான நாய்களையும் அழைத்துச் சென்றனர். இந்த நாய்களின் உடலில் வெடிமருந்துகளை கட்டிவிட்டு அவை அறைகளுக்குள் சென்றவுடன் வெடித்து சிதற வைத்தனர். சண்டையின் போது பல நாய்கள் வெடித்து சிதறி உயிரிழந்துள்ளன. ஒரு நாய் இலக்கை நோக்கி ஓடும் போது திடீரென்று கேட்ட துப்பாக்கி சத்தத்தால் மிரண்டு போய் இஸ்ரேல் படையை நோக்கி திரும்பி ஓடி வந்தது. அதற்குள் அதன் உடலில் கட்டப்பட்ட குண்டு வெடித்ததில் இஸ்ரேல் படையில் ஒருவர் உயிரிழந்தார். தற்போது ஹமாஸுக்கு எதிரான போரில் நாய்களை பயன்படுத்தி வருகிறது இஸ்ரேல். இந்த மோதலில் 4 மோப்ப நாய்கள் கொல்லப்பட்டதாகவும் அதன் விவரங்களையும் தற்போது இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. எந்த சூழலில் இந்த நாய்கள் உயிரிழந்தன என தெரியவில்லை.